வணக்கம். வள்ளுவ பெருந்தகை இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் முயன்று பெற வேண்டிய, தேடி அடைய வேண்டிய உடைமைகள் என்று 10 உடைமைகளை குறிப்பிடுகிறார். உடைமை என்றால் செல்வம். அதை நமக்கு உரியதாக, உடைமையானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்றும் கூறுகின்றார். என்ன அந்த 10 உடைமைகள் என்று பார்த்தால், வள்ளுவ பெருந்தகை அறத்துப்பாலிலே 5 உடைமைகளையும் பொருட்பாலிலே 5 உடைமைகளையும் நமக்கு பிரித்து கொடுக்கிறார். அறத்துப்பாலிலே இல்லறவியல் என்ற பகுப்பிலே 4 உடைமைகள்: அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை. துறவறவியலிலே ஓர் உடைமையை கூறுகிறார், அது அருளுடைமை. அப்படியே பொருட்பாலுக்கு வந்தால் அங்கும் 5 உடைமைகள். அதிலே அரசியல் என்ற பகுப்பிலே அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை என்று 3 உடைமைகளும், ஒழிவியல் என்ற பகுப்பிலே பண்புடைமை, நாணுடைமை என்று 2 உடைமைகளும். ஆக மொத்தம் அறத்திலே 5, பொருளிலே 5, 10 உடைமைகள் நாம் பின்பற்ற வேண்டிய, தேடி பெற வேண்டிய, முயன்று பாதுகாக்க வேண்டிய, நம்மை முன்னேற்றக்கூடிய உடைமைகள் ஆகும். நன்றி, வணக்கம்.